ராகு காலத்துல பிறந்த நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது பிறந்த ஊர்ல வசிக்க முடியாது. பிறந்த ஊரை விட்டு அடுத்த ஊர்ல போய் அங்க வந்து சிறந்த பெயர் எடுக்கக்கூடிய பாக்கியத்தை இந்த ராகு பகவான் கொடுக்குது அப்படிங்கிறது மிக மிக உண்மையா இருந்துகிட்டு இருக்குது. எந்த ஒரு விஷயத்திலும் வந்து பார்த்தீங்கன்னா அழுங்காம குலுங்காம சம்பாதிக்கக்கூடிய அந்த மாதிரி நம்ம வந்து கஷ்டப்படாம நோகாம உட்கார்ந்து மிகப்பெரிய நன்மைகளை அடையக்கூடிய பாக்கியமும் இந்த ராகு காலத்துல பிறந்தவர்களுக்கு அதிகமாக கிடைக்குது அப்படிங்கிறது உண்மை. இந்த மாதிரி ராகு காலத்துல பிறந்தவர்களுக்கு உங்களுடைய ஜாதகத்துல ராகு பகவான் சாதகமா இருந்தார் அப்படின்னா சந்தோஷமான வாழ்க்கையை சராசரி வாழ்க்கைக்கு மேலாக வாழ முடியும் அப்படிங்கிறது உண்மையா இருந்துகிட்டு இருக்குது. ராகு காலத்துல பிறந்தவர்களுக்கு கொஞ்சம் முன்கோபம் இருந்துகிட்டு இருக்கும். அதாவது அடுத்தவங்களுடைய வழிக்கு போகாம பக்கத்து வீட்டில் பைக்கு வாங்கிட்டாங்க, எதிர்த்த வீட்டில் கார் வாங்கிட்டாங்க, அடுத்த வீட்டில் சொந்த ஃப்ளாட் வாங்கிட்டாங்க அப்படின்னு அடுத்தவங்களை கவனிக்காம தன்னுடைய சொந்த வாழ்க்கையில தனக்குன்னு ஒரு கொள்கையை வகுத்து அதில் வந்து தானாக பயணிக்கக்கூடிய ஒரு பாக்கியம் அதிகமாக இருந்துட்டு இருக்கும். ஆனால் தேவையில்லாமல் அவங்க சீண்டணும்னு வைங்களே, அவங்க எதுவாக இருந்தாலும் எதிர்த்து நிற்கக்கூடிய தகுதி அப்படிங்கிறது மிகுதியாக வந்துடுது. தன்னுடைய வழி அப்படின்னு தனக்குண்டு தன் வேலை உண்டு அப்படின்னு போயிட்டு இருக்கிற ராகு காலத்துல பிறந்தவங்களை வந்து தேவையில்லாமல் நம்ம வந்து கோபப்படுத்துறது, தேவையில்லாமல் தொல்லை கொடுத்தோம் அப்படின்னா அவங்கள வந்து எதிர்த்து ஜெயிக்க முடியாத அளவுக்கு அவங்க மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பை வந்து காட்டுவாங்க. அந்த எதிர்ப்பில் வந்து ஜெயிச்சும் காட்ட முடியும் அப்படிங்கிறது யதார்த்தமாக இருந்துகிட்டு இருக்குது.